கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி, மருங்கூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், எத்தனை மணி நேரமாக மழை பெய்து வருகிறது? கூடுதல் விவரம்.
ஆ கண்டிப்பாக. அதாவது குமரி மாவட்டத்தில் வந்து கடந்த சில வாரங்களாகவே கோடையின் வெப்பமானது மிக அதிகமாக இருந்தது. இதனால் நண்பகல் நேரத்தில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் வந்து சாலையில் செல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்நிலையில் வந்து குமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே மாலை வேளைகளில் மட்டும் பரவலாக அனைத்து பகுதிகளிலும் மழை பெய்து வந்தது. இந்நிலையில் இன்று மாலை சுசீந்திரம், ஆசிரமம், கக்காடு, வழுக்கம்பாறை, மயிலாடி, மருங்கூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக அதிகமான அளவில் கனமழை சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக சாலைகளில் வந்து வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடுகிறது. மேலும் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளும் ஆஹ், தங்கள் வாகனத்தின் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறே அவ்வழியாக சென்று வருகிறார்கள். தொடர்ந்து மழை மிக அதிகமாக பெய்து வரும் காரணத்தால் அவ்வழியாக செல்லும் வா- வாகன ஓட்டிகளை வந்து மிகவும் கவனத்துடனும் மிகவும் எச்சரிக்கையுடனும் மருங்கூர் செ- மருங்கூர் டு மருங்கூரிலிருந்து ஆஹ், மயிலாடி செல்லும் சாலையில் சென்று வருகிறார்கள். மேலும் தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தால் குமரி மாவட்டத்தில் கோடை வெப்பமானது தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.